ஆண்களோட கம்பேர் பண்ணும்போது பெண்களுக்கு bone density லெவல் ரொம்பவே கம்மியாகுது. ஏஜ் ஆக ஆக bone density லெவல் ரொம்பவே கம்மியாகும். இதை வந்து கான்ஷியஸாக நம்ம வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி பாதுகாக்கிறது, ஏன் குறிப்பாக பெண்களுக்கு இந்த பிரச்சனை வருது அப்படின்றத டாக்டர் அகிலா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
bone density அப்படின்றது விமனுக்கு ரொம்பவே காமனான ஒரு பிரச்சனையாக இருக்குது. எந்த ஏஜ்லேருந்து இந்த bone density மேலே நம்ம கன்சர்னாக இருக்கணும்?
ஸோ ஜென்ரலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா like after thirty I would say for women. ஏன் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது அந்த this is basically bone density is depend on hormones. So ஒரு டுவெண்ட்டி த்ரீலேருந்து டுவெண்ட்டி நைன் வரைக்கும் அந்த ஹார்மோன்ஸ், ஈஸ்ட்ரஜன் ஸ்பெசிஃபிக்கலி, நம்மளுக்கு women ஹார்மோன்ஸ் நிறைய இருந்தால் கூட ப்ரொஜெஸ்ட்ரான் கூட இருக்குது, but estrogen is very important. So estrogen hormone அதோட you know வேலை கொஞ்சம் slowly it can start declining after thirty. So அந்த மாதிரி டைமில் இந்த bone mass can be you know influenced because of this. So அதில் வந்து we have to concentrate on bone mass right after thirty, but importantly I think menopausal women will have more problems. Peri menopause கூட சொல்லலாம். பெரி மெனோபாஸ்ங்கிறது அந்த மெனோபாஸ்க்கு கொஞ்சம் முன்னாடி. Actually you can take it as forty six years. Forty சிக்ஸ்லேருந்து I think டெஃபினட்டாக osteoporosis ஆர் போன் மாஸில் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும்.
ஓகே, ஒரு ஏஜுக்கு அப்புறமா இந்த பீரியட் ஸ்டா ஸ்டாப் ஆகிடும். அதாவது மெனோபாஸ்க்கு அப்புறமா இந்த bone density அப்படின்றது எந்த அளவுக்கு கம்மியாகும், அதனால என்னென்ன பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுவாங்க?
சி, மெனோபாஸுங்கிறது என்னென்னா the hormones are playing a role. So இந்த ஹார்மோனில் நீங்கள் மெயினாக நான் சொன்ன மாதிரி estrogen is a you know one hormone which keeps all women beautiful and going active. So அந்த மெனோபாஸில் வந்து ஈஸ்ட்ரஜன் ஹார்மோன் நம்மளுக்கு கம்மி ஆகும்போது then the bones get affected. So osteoporosis அப்படின்னா என்னது? Osteo means bone, porous means what? அது புத்தாருது இல்லையா, அந்த ஓட்டையாகுது. So that is called as osteoporosis. So the bone mass becomes less, bones become friable. So அது வந்து மெனோபாசல் விமனில் it is more common because of the hormone decline.
Okay, இந்த osteoporosis வந்து பெண்களுக்கு ஏன் அதிகமாக இருக்கு ஆண்களை விட?
சி, பெண்கள் நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களோட ஃப்ரேம் ஒர்க்கே, எல்லா பெண்களுமே அவங்களோட frame work itself is compared to men நம்ம கொஞ்சம் நம்ம போன் ஸ்ட்ரக்சர் எல்லாமே கொஞ்சம் different. So that is one of the reasons. Another reason is of course நான் சொன்ன மாதிரி it is hormone depend. So one in two women definitely have osteoporosis. So அதனால பெண்களுக்கு வந்து it is more common because of the structure of their body and the bones plus the hormonal influence.
இப்போ நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி ஈஸ்ட்ரஜன் அப்படின்றது ரொம்பவே முக்கியம் போன் டென்சிட்டிக்கு. ஸோ சில விமனுக்கு வந்து சில சர்ஜரிஸ் நடக்கும் இல்லையா, ஓவரி ரிமூவ் பண்ணுற மாதிரி, அவங்களுக்கு இந்த bone density அப்படின்றது எந்த அளவுக்கு பாதிக்கப்படும்?
கண்டிப்பாக பாதிக்கும். ஏன்னா ஓவரீஸ் வந்து very important for estrogen. So வந்து early age, especially if there is some problem, இந்த மாதிரி டா ஒவேரியன் டார்ஷன் இல்லைன்னா வந்து you know ovarian cyst, even cancer ovary, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது ஓவரிஸை வந்து ரிமூவ் பண்ணுற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து they will be prone for osteoporosis. So அது வந்து கண்டிப்பாக நம்ம மனசில் வச்சுக்கணும். ஓவரிஸ் இல்லாதது வந்து it is you know important. So அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து we have to screen them for osteoporosis and we have to help them. In fact young ஏஜில் வந்து ஓவரிஸ் எடுத்துட்டா we can even consider hormone replacement for them. So H R T, hormone replacement therapy, we can do for young women who have lost their ovaries.
என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இதனால வரும் டாக்டர்?
ஸோ இது வந்து actually it is a very silent disease. இதில் சிம்டமே எதுவும் வராது. நீங்கள் ஃப்ராக்சர் ஆனால் வலின்னு போவீங்க, இல்லை ஸ்ப்ரெயின் ஆனால் வலின்னு போவீங்க, வீக்கன்னு போவீங்க. பட் ஆஸ்டியோபொரோசிஸை பொறுத்த வரைக்கும் it is a very silent disease. So that is the main problem. எப்பயாவது நீங்கள் வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க, கூட ஃபேமிலியில் யாராவது கூட திடீர்னு சும்மா தான் தடுக்கி வேண ஃப்ராக்சர்ன்ட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஃப்ராக்சர் வந்து வரும்போது தான் நம்ம பின்னாடி போய் எக்ஸ்ரே எடுக்கும்போது you will find bones are very thin. இல்லை வேற ஏதாவது செக்கப்க்கு வந்திருப்பாங்க. நான் பார்க்குற நிறைய பேஷண்ட்ஸ் எப்படின்னா வேற ஏதாவது செக்கப்க்கு வந்திருப்பாங்க, ஸ்பைன் எக்ஸ்ரேல பார்த்தா ஆல்ரெடி அவங்களுக்கு ஃப்ராக்சர் ஆயிருக்கும், அது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்காது. So it's a very silent problem. So actually silent, but it can be a dangerous problem.
Okay, இப்போ சீக்கிரமா இந்த மாதிரி bone density பிரச்சனை இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுனால என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் கிடைக்குது?
So osteoporosis is definitely a reversible problem. நம்ம சீக்கிரமாக கண்டுபிடிச்சா அதை கண்டிப்பாக நம்மளால் ரிவர்ஸ் பண்ண முடியும். ஸோ அதை வந்து நம்ம நீங்கள் இப்போ வந்து என்ன மெயின் எல்லா போன்ஸ்லேயுமே which are the major bones that can get affected அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா முதுகு தண்டெலும்பு, அதுதான் spine is a big area for osteoporosis.
ம்
அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபீமர், நம்மளோட அந்த கால் போன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த hip, that is also very you know crucial area for osteoporosis.
ம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் மணிக்கட்டு அண்ட் ரிப்ஸ், இதிலெல்லாம் வந்து it is very occurring osteoporosis. இன்னும் நம்ம கண்டுபிடிப்போம் நிறைய. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு important thing. You know you need your spine to be good, you need to your femur to be good. So இதெல்லாம் வந்து நம்ம ஆஸ்டியோபொரோசிஸில் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ கண்டுபிடிச்சிட்டு நம்ம வந்து அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டுன்னு ஆரம்பிக்கும் போது then you can actually reverse the problem early.
Okay, என்ன மாதிரியான லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ணணும் doctor?
See, life style changes நீங்கள் நிறைய இப்போ நீங்கள் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்ன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன சொல்வீங்க? டயட்.
ம்
ஸோ விமனில் ஏன் காமன், அது இன்னொரு நீங்கள் one more point I want to add பார்த்தீங்கன்னா women வந்து அவங்களோட diet also they are not conscious.
ம்
Women நீங்கள் பார்க்கும்போது எல்லாருக்கும் சர்வ் பண்ணுவாங்க. நைட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கெல்லாம் பால் கொடுப்பாங்க, நாங்கள் பால் சாப்பிட்டோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் முக்கால்வாசி women என்ன சொல்லுவாங்க, இல்லைன்னு தான் சொல்லுவாங்க.
ம்
So they don't take care of themselves first properly இல்லையா? So diet is very important. டயட்டில் நீங்கள் வந்து it has to be a balanced diet. So பேலன்ஸ்னால் உடனே கால்சியம் அது மட்டும் முக்கியம் இல்லை. Calcium is important, proteins are important, you know magnesium, இதெல்லாமே நம்ம டயட்டில் we have to consciously see that it is there. அந்த டயட்ஸ் is very important. அதே மாதிரி செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல், அதாவது லைஃப் ஸ்டைல்னால் நீங்கள் ஒரே இடத்துல உட்கார்றது, வெளியில் போகாமல் இருக்கிறது, வெயிலில் பார்க்காம இருக்கிறது, விட்டமின் டி சத்து கம்மியாக இருக்கிறது, ஸோ அதெல்லாமும் it is important.
இப்போ லோ bone density இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டதுக்கு அப்புறமா women என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுக்கணும்?
சரி, லோ bone density first எப்படி கண்டுபிடிக்கலாம் அதை நம்ம we can think. இப்போ நீங்கள் வந்து I told you it is a silent disease இல்லையா? ஸோ நீங்கள் வந்து லோ bone density, அதாவது osteoporosis இருக்குன்னு எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? So there we have something called as a DEXA scan. DEXA ஸ்கேனுங்கிறது வந்து it's a very simple scan. அதில் வந்து ரேடியேஷன் வந்து women வந்து ரேடியேஷன்னாலே கொஞ்சம் பயந்துப்பாங்க. இதில் வந்து radiation is very low. So DEXA ஸ்கேனில் radiation இருக்குன்னு நம்ம கவலையே பட வேண்டாம். ப்ளஸ் ப்ரிப்பரேஷன் ஃபார் the ஸ்கேன்னு ஒன்றுமே கிடையாது. சும்மா நீங்கள் வாக்இன் பண்ணலாம். எனக்கு டெக்ஸா ஸ்கேன் பண்ணணும், எனக்கு osteoporosis கண்டுபிடிக்கணும், you can just walk in to the lab and get a checkup any time of the day. அதுக்கு எம்டி ஸ்டமக் வேணும், you know full stomach வேணும், பிளாட், இதெல்லாம் எதுவுமே கிடையாது. You can just walk in and it is a ஒரு டேபிள் மாதிரி இருக்கும். The machine will be there. அது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் அந்த ப்ரொசீஜர் முடிஞ்சிடும். மெயினாக we do both hips and spine. இதுதான் osteoporosis ஸ்க்ரீனிங்கில் நம்ம இது ரெண்டும் கண்டிப்பாக பார்ப்போம். அந்த டெக்ஸா ஸ்கேனை வச்சுட்டு தான் we decide on further treatment. So இப்போ வந்து osteoporosis க்கு முன்னாடி இருக்கிற stage is called is osteopenia. So அந்த ஆஸ்டியோபீனியா நம்ம பார்த்துட்டு நம்ம விட்டமின் டி பிளட்டில் செக் பண்ணலாம், கால்சியம் பிளட்டில் செக் பண்ணலாம். அதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம we can give supplements for those things and then we can advise them diet. டயட்டில் நீங்கள் பார்க்கும்போது in you know vitamin D rich food நம்ம அட்வைஸ் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி proteins are also very important. So we can give a diet advice also. So according to the age we have to prescribe the calcium requirement எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி கால்சியம் கொடுக்கறதுக்கு முன்னாடி vitamin D is very important. ஏன்னா விட்டமின் டி நல்லா இருந்தால் தான் கால்சியம் அது உள்ளே வாங்கும், போனுக்குள்ளே வாங்கும். ஸோ விட்டமின் டி நல்லா இருக்கணும் ஆக்சுவலி. ஸோ விட்டமின் டி வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு அப்புறம் கால்சியம் கொடுக்கலாம், மெக்னீஷியம் கொடுக்கலாம். So these are the you know treatment. But அதை தவிர we have something called as bisphosphonates மருந்து இருக்குது. இப்போ வந்து இன்ஜெக்ஷன்ஸ் கூட வந்துடுது. So we can give all these things and actually help them with the osteoporosis.
இப்போ வந்து லோ bone density வந்துடுச்சு, அதுக்கப்புறமா நம்ம லைஃப் ஸ்டைல் கரெக்டான ஒரு சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்தால் இதை வந்து நம்ம போன் டென்சிட்டியை மெயின்டைன் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக மெயின்டைன் பண்ண முடியும். இன்ஃபேக்ட் ரிவர்ஸ் கூட பண்ண முடியும் ஆக்சுவலி. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப பேட் osteoporosis, அதாவது அந்த டெக்ஸா ஸ்கோ மெஷின் வந்து ஒரு டி ஸ்கோர்னு ஒன்று கால்குலேட் பண்ணும். அந்த டி ஸ்கோரை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலி நம்ம வந்து எப்போ அடுத்தது bone density பண்ணணும் நம்ம வந்து டிசைட் பண்ணலாம். ஸோ ஒன் மந்த் கழி one year sorry one year கழித்து we can repeat and see how your treatment has become effective or not. So அதை நம்ம பண்ணிட்டு திருப்பி நம்ம அவங்கள என்ன மாதிரி லைஃப் ஸ்டைல்னு பார்க்கலாம். ஸோ மெயினாக அவங்கள என்ன சொல்லணும்னா கேர்ஃபுல்லாக இருக்கணும். லைக் I mean C வயசானவங்க எஸ்பெஷலி வயசானவங்க, நான் என்ன சொல்கிறேன்னா வயசானவங்க வந்து கண்டிப்பாக நான் சொல்வேன், நீங்கள் முடியலன்னா தயவுசெய்து ஸ்டிக்கு வச்சுக்கோங்க. சி ஸ்டிக்கு வச்சுக்கிறது ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது, because stick has become fashionable no. So stick கண்டிப்பாக வச்சுக்கணும். ஸ்டிக்கு வச்சுன்னா நம்மளுக்கு என்னன்னா அது நம்மளுக்கு அந்த ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். சி can help you. ஒரு நம்ம தடுக்கி விழணும்னு நினைக்கும் போது இந்த ஸ்டிக்கை பிடிச்சிட்டோம்னா it gives you a stability. So you can have a stick actually. So அந்த மாதிரி ப்ளஸ் கீழே தண்ணியெல்லாம் வீட்டில் கொட்டிட்டோம்னா தெரியாமல் இந்த மாதிரி மொசைக் தரையிலெல்லாம் தெரியாது. ஸோ உடனே அதெல்லாம் துடைக்கணும். பாத்ரூமில் வந்து இப்போ we have to put anti skid flooring, grab bars, இதெல்லாம் நம்ம வந்து we can help people to avoid falls, because falls are the major thing for fractures and osteoporotic bones வந்து டக்கு டக்குன்னு உடஞ்சிடும். So fall prevention is very important.
Okay, இப்போ இந்த பிரச்சனை வராமல் இருக்க என்ன பண்ணணும் டாக்டர்?
சி வராமல் இருக்கணும்னா நம்ம வந்து we have to என்ன சொல்கிறது, we have to first screen பண்ணி பார்க்கணும். வராமல் யாருக்கும் வராமல் இருக்கணும்னு நம்ம வந்து நினைக்கிறோமே தவிர அது வந்துடுச்சா இல்லையான்னு எப்படி தெரியும்? That's why I said it's a silent problem.
ம்.
So நம்ம வந்து நியூட்ரிஷன் எப்போவுமே கான்ஷியஸாக இருக்கணும். அண்ட் எப்போ நம்மளுக்கு வந்து அந்த menopause, peri menopausal age group வந்துடுச்சோ, you have to start yourself, women should start themselves on supplements. நம்ம வைட்டமின் டியோ, கால்சியமோ, மெக்னீஷியமோ இதெல்லாம் வந்து நம்ம சப்ளிமெண்ட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். அண்ட் ரெகுலர் ஸ்க்ரீனிங் பண்ணி, அதே மாதிரி sunlight exposure, because vitamin D is majorly in the sunlight. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரேம்பண்ட்டாக விட்டமின் டி டெஃபிஷியன்சி எல்லா இடத்துலையும் இருக்குது. ஸோ விட்டமின் டி வந்து நம்ம சன்லைட்டில் போகணும். So I advise my patients காலையில் செவன் டு நைன் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்ல சன்லைட்டில் போய் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். You get the benefits of your mind body coordination plus the benefit of the sun also. Then டயட்டில் you can, if they're non vegetarians, they can always include fish in their diet, eggs include பண்ணலாம். வெஜிடேரியன்ஸ்க்கு விட்டமின் டி சத்து வந்து கொஞ்சம் ஃபுட் வைஸ் கம்மி தான். ஸோ we have to அவங்களோட டயட்ரி பேட்டர்ன், அவங்களோட ஃபுட் சாய்ஸ் என்னன்னு தெரிஞ்சு accordingly we can help them with the medication.
So எந்த ஏஜ் குரூப்புக்கும் அப்புறமா ஸ்க்ரீனிங் பண்ணணும், எவ்வளோ ஆஃபனாக அது பண்ணணும்?
So bone bone density, I think you can start straight away from forty five years of age. I will advise them to do it. அதே மாதிரி நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸில் நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஸ்டியோபொரோசிஸில் இல்லை, ஆஸ்டியோ நல்லா தான் இருக்குது அப்படின்னா ஒன்ஸ் இன் டூ இயர்ஸ் பண்ணலாம். ஆஸ்டியோபீனியா அப்படின்னு அந்த பிஃபோர் ஸ்டேஜ் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு உங்களுக்கு osteoporosis வரலாம், இப்போவே கவனிச்சுக்குங்க அப்படின்னா நம்ம அந்த ஸ்டேஜில் சப்ளிமெண்ட்ஸ் கொடுத்துட்டு அடுத்த இயர் அவங்கள ஸ்க்ரீன் பண்ணி பார்க்கலாம்.
இந்த bone density வந்து எந்த அளவுக்கு ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கு டாக்டர்? அது
இது major risk factor is fractures இல்லையா?
okay.
போன் வந்து ஃப்ரையபிளாக இருக்கும்போது அது டக்குன்னு ஒடிஞ்சிடும். So that is major problem is only a fracture. And நீங்கள் ஃப்ராக்சர் ஸ்பைனோ இல்லை fracture neck of the femur எல்லாம் வந்ததுன்னா your life style itself gets affected. See, நாளைக்கு உங்களால் வந்து ரொம்ப நேரம் உட்கார முடியாது, எங்கே போனாலும் ஒரு இடத்துக்கு you know நடந்து போகிறது கஷ்டமாக இருக்கும். And it takes a long time. And sometimes வந்து ஸ்பைன் ஃப்ராக்சர்லாம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. So your life style gets affected. So life style affect ஆகும்போது நம்மளோட அந்த மொரால் கம்மி ஆகிடும். சரி, நீங்கள் இப்போ வந்து திடீர்னு எனக்கு இந்த மாதிரி ஃப்ராக்சர் ஆகிடுச்சு, எனக்கு ஸ்பைன் ஃப்ராக்சர் ஆகிடுச்சுன்னா உங்களோட அந்த confidence levels also come down. நீங்கள் ஒரு சீராக ஒரு லைஃப்பை பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு இப்படி ஆகும்போது your morale will come down இல்லையா? ஸோ இது வந்து mind also gets upset, you get depressed.
ம்.
So ஒரு ரிவர்சபிள் ப்ராப்ளமை நம்ம அந்த அளவுக்கு கொண்டு வர தேவையில்லை ஆக்சுவலி.
இப்போ இந்த ஜாயின்ட்ஸ்லலாம் எலும்பு தேய்மானம் நடக்குதுல்ல டாக்டர், அதுக்கும் இதுக்குமே சம்மந்தம் இருக்கு?
ஸோ எலும்பு தேய்மானம்னா சி இப்போ போனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த போன் போனோட ஃபங்க்ஷன் என்ன? Bone gives a structure to the body, அது முக்கியமான ஃபங்க்ஷன்.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணுறது, that is an another important function.
ப்ரொடெக்ட்.
So நீங்கள் போன்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா எது தேய்மானம் ஆகும்? இந்த காம்பேக்ட் போனுங்கிறது வெளியில் இருக்குது, அந்த உள்ள அந்த மேஜரில் இருக்குது, that is the spongy bone.
ம்.
அந்த ஸ்பாஞ்சி போனில் வர அந்த இதுதான் வந்து this is osteoporosis. So இந்த இதுதான் அந்த தேய்மானங்கிறது தான் ஆஸ்டியோபீனியா. அந்த ஆஸ்டியோபொரோசிஸ்ங்கிறது அந்த புத்து புத்தா அந்த இது spongy bone gets affected, that is called as osteoporosis.
ம். அதுக்கு என்ன மாதிரி ஃபுட் வந்து?
இந்த ஃபுட்டு மெயினாக we have to only concentrate on vitamin D and calcium, but proteins are also very important. நம்ம வந்து ப்ரோட்டீன்ஸையும் நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். எப்போவுமே கால்சியம் வைட்டமின் டி நம்ம சொல்லியிருக்கோம். Proteins are also very important in the diet. And supplements நம்ம வந்து மெக்னீஷியம், பாஸ்பரஸ் அதெல்லாம் நம்ம சப்ளிமெண்ட்டாக கொடுக்கலாம் டேப்லெட்ஸாக.
இப்போ இந்த சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கிறது வந்து டாக்டர் அட்வைஸோட தான் எடுக்கணுமா, இல்லை நம்மளே மேபி நம்மளுக்கு இருக்கும் அப்படின்ட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே நம்மளே எடுத்துக்கலாமா?
You can take. இப்போ நீங்கள் if your இப்போது கால்சியம் வேணும்னா நீங்கள் போய் பார்த்து அது என்ன மாதிரி இருக்குது அந்த கால்சியம்ங்கிறத பார்த்து வாங்கணும். அதனால் அதில் வைட்டமின் டியும் சேர்ந்துருக்கான்னு நீங்கள் பார்க்கணும். நான் விட்டமின் டி இருந்தால் தான் கால்சியம் உள்ளே வாங்கும். So you can go to the pharmacy also and buy. But எப்போவுமே வந்து ஒரு டாக்டர்கிட்ட போய் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுட்டு அந்த ப்ராப்ளம்க்கு நம்மளுக்கு அட்ரஸ் பண்ணுறதுக்கு ஒரு டாக்டரோட ஹெல்ப் எடுத்துக்கிறது தான் I will advise. So pharmacy போய் ஃபார்மசிஸ்ட் சொல்லி வாங்குறதுங்கிறது வேறு, அந்த உங்களுக்கு குறிப்பிட்ட ப்ராப்ளம்க்கு இந்த இது சரியாகுமா அப்படிங்கிறது மருத்துவரோட ஆலோசனைப்படி பண்ணுறது தான் I will advise.
Okay. இதனால வேற ஏதாவது பிரச்சனைகள் வருமா doctor?
Ah so that is see இப்போ நீங்கள் என்ன கேட்க வரீங்கன்னு எனக்கு புரியுது. நீங்கள் வந்து கால்சியம்னா உடனே கிட்னி ஸ்டோன் வருமா அப்படி தான் நீங்கள் நினைக்கிறீங்க.
ம்.
கண்டிப்பாக கிடையாது. இப்போ நான் அதுதான் நாங்கள் டெஃபினட்டாக நாங்கள் வந்து கால்சியம் எடுத்துக்கோங்க அப்படின்னா, ஐயோ டாக்டர் எனக்கு ஆல்ரெடி கிட்னி ஸ்டோன் இருக்கே வந்து கால்சியம் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஆக்சுவலி கால்சியம் கிட்னி ஸ்டோன் வரத்துக்கு காரணமே கால்சியம் கம்மியாக இருக்கிறது தான்.
So you have to understand that calcium, dietary calcium does not cause kidney stones. I want to establish this fact because it's a major doubt in many people. கால்சியம்னு நம்ம அட்வைஸ் ஆனால் இதனால கிட்னி ஸ்டோன் வருமா அப்படின்னு கேட்பாங்க. ஆனோ ஸோ அது மாதிரி கிடையாது. Dietary calcium does not cause kidney stone or calcium supplements will not cause kidney stones. In fact calcium கம்மியாக இருக்கிறது தான் கிட்னி ஸ்டோன்ஸை உண்டாக்கும். ஸோ அது வந்து பயப்படவே தேவையில்லை. If cal if calcium is very important for the bone, ஏன்னா போனோட ஸ்ட்ரென்த்துக்கு கால்சியம் is important. நீங்கள் அதை அதை எடுத்துக்காம நீங்கள் osteoporosis வந்துடுச்சுன்னா then there is no point in getting worried about it, இல்லையா?
ம்.
So you don't have to worry about kidney stones because of calcium supplements.
Okay. இப்போ டாக்டர், இப்போ என்னன்னா ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, இல்லை ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே வாக்கிங் ரெகுலராக பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஆல்ரெடி எலும்பு தேய்மானம் இருக்கிறவங்களுக்கு இன்னும் அது அதிகமாகுமா?
நோ, எக்ஸசைஸ்க்கும் எலும்பு தேய்மானக்கும் சம்மந்தமே கிடையாது.
மூமெண்ட் அதிகமாக இருக்கிறதுனா?
No, movement is only because of muscles.
Okay.
Bone will not move. So bone வந்து it is quite strong. அதனால் போன் வந்து மூமெண்ட்க்கு ஹெல்ப் பண்ணுமே தவிர muscles only help a lot. So அதனால எக்ஸசைஸ் பண்ணுறதை கண்டிப்பாக நிறுத்தக்கூடாது.
ம்.
ஆஸ்டியோபொரோசிஸ்க்கு you have to you know expose yourself to the sunlight, சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், and you have to regular walking பண்ணலாம். இதெல்லாம் நம்ம பண்ண தான் வேணும். பட் கேர்ஃபுல்லாக பண்ணணும். See, the unfortunately the roads and everything is bad. So நீங்கள் பார்த்து நடக்கணும். ஸோ you அதனால வந்து வீட்டுக்குள்ளேயே நம்ம உட்காந்துருக்கணும், osteoporosis வந்துடுச்சு நான் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கணும் பயந்துட்டு உட்காந்துருக்கணும்னு கண்டிப்பாக கிடையாது.
ம்.
Regular exercises, yoga and diet you have to consciously follow.
வெயிட்டுக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்மந்தம் இருக்கா? ஓவர் வெயிட்.
வெயிட்டுக்கும் வெயிட் பேரிங் ஜாயின்ஸ் தேய்மானத்துக்கும் பிரச்சனை இருக்குது. பட் நீங்கள் வந்து ஒபீஸாக இருக்கிறவங்களுக்கு osteoporosis வராதுன்னு கிடையாது. ஜஸ்ட் Because அவங்க வந்து ஒபீஸாக இருக்காங்க அதனால அவங்க போன்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நினைக்க முடியாது.
ம். மஸ்
இன்ஃபேக்ட் ஆப்போசிட்டாக இருக்கும். அவங்க வந்து ஒபீஸாக இருப்பாங்களே தவிர அவங்க போன்ஸ் எல்லாம் சம்டைம்ஸ் வீக்காக தான் இருக்கும்.
ம். ம்.
ஸோ வந்து வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து osteoporosis வரக்கூடாதுன்னு கிடையாது.
ஓகே. ஆண்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
உண்டு, கண்டிப்பாக உண்டு. பட் நாலில் ஒரு ஒருத்தருக்கு வரும். விமனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டில் ஒருத்தருக்கு வரும். நீங்கள் வந்து இப்போ இதில் வந்து there is something called as primary osteoporosis, secondary osteoporosis. Primary ஆஸ்டியோபொரோசிஸில் வந்து என்ன ஆகுதுன்னா it's hormone related and you know it is age related age related. So ஏஜுங்கிறது மென்னுக்கும் விமனுக்கும் it is the same. Hormone நீங்கள் பார்க்கும்போது விமனுக்கு மோராக வரத்துக்கு ஈஸ்ட்ரஜன் ஹார்மோன் நான் சொன்னேன். பட் செகண்டரி காசஸ் நீங்கள் பார்க்கும்போது first stopping is smoking. Smoking has a major correlation with osteoporosis. So all smokers can get more of osteoporosis. Then it can be genetic reasons, like நம்ம வந்து பேசும்போது கண்டுபிடிக்கணும், லைக் you know யாருக்கெல்லாம் osteoporosis ஃபேமிலியில் இருந்தது, அவங்களுக்கு எப்படி இந்த ஃப்ராக்சர் ஆச்சு. ஏன்னா genetic is also one important thing. Plus other thing is taking steroid drugs.
So drug induced, நாங்கள் வந்து சில ட்ரக்ஸு வந்து நம்ம நிறைய சாப்பிடும்போது, இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா asthma people will take a lot of steroids. So steroid எடுக்கிறவங்களுக்கு இந்த osteoporosis will be very common.
ம்.
And again மென்னிலையும் வந்து they also go through hormonal changes. So நம்ம வந்து testosterone hormone is one important hormone in men. So அதுவும் வந்து டிப் ஆகும்போது men are also affected. So smoking and I mean smoking generally நம்ம கண்ட்ரியில் we associate with men. So smoking and அவங்களோட ஹார்மோன் டெஸ்டோஸ்டிரோன் லெவலையும் நம்ம வந்து we should take it into consideration for osteoporosis in men.
Okay, thank you doctor. ரொம்ப அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
Thank you.
அது மட்டும் இல்லாமல் இது ரிவர்சபிள் ப்ராசஸ் அப்படின்ட்டு தெரிய வச்சதுக்கு ரொம்ப thanks doctor.
Thank you.